வணக்கம் மக்களே. மக்களே, நீங்கள் ஆள் நடமாட்டமே இல்லாத ரோட்டில் லேட் நைட்டில் நடந்து போக வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படுது. அப்படி நீங்களும் ரொம்ப நேரமாக நடந்து போயிட்டே இருக்கீங்க. ஆனால் நீங்கள் நடந்து போயிட்டு இருக்கும்போது உங்களை ஏதோ ஃபாலோ பண்ணிட்டு வர மாதிரி உங்களுக்கு தோணுது. நீங்கள் திரும்பி பார்க்குறீங்க, ஆனால் அங்கே யாருமே இல்லை. நீங்களும் தொடர்ந்து நடந்து போயிட்டே இருக்கீங்க. உங்கள் பின்னாடி யாரோ ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்க மாதிரி உங்களுக்கு தோணுது. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த ஃபாலோ பண்ணிட்டு வந்தது உங்களுக்கு முன்னாடி வந்து நிற்கிது. அது என்னன்னு பார்த்தா கொடூரமான உருவத்தில் இருக்க ஒரு டீமன். அது உங்களை பயம்படுத்துறது மட்டும் இல்லாமல் ஒரு கேள்வியும் கேட்குது. அந்த கேள்விக்கு நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க? இந்த மாதிரி விக்டிம்ஸை ஃபாலோ பண்ணிட்டு வந்த டீமன் பயம்படுத்துறதோட ஒரு கேள்வியும் கேட்டிருக்கு. அப்படி அந்த கேட்ட கேள்விக்கு அந்த விக்டிம்ஸ் என்ன ரியாக்ட் பண்ணாங்கன்றதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு க்ரைம், மிஸ்ட்ரி, ஹாரர் கண்டென்ட் பிடிக்கும்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யூனிக் அண்ட் மிஸ்டீரியஸ் கண்டென்ட் இதில் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மக்கள் நடமாட்டம் குறைவாக இருக்க ஏரியாவில் ஒரு மாஸ்க் போட்ட இளம் பெண் மிகவும் பதட்டத்தோடு நடந்து போயிட்டுருக்காங்க. அவங்க பதட்டத்துக்கான காரணம் என்னென்னா, அவங்களுக்கு பின்னாடி ரொம்ப நேரமாக ஒரு மர்ம நபர் ஃபாலோ பண்ணி வந்துக்கிட்டே இருக்காரு. அவங்க எவ்வளோதான் வேகமாக போனாலும் அவங்களுக்கு பின்னாடி ரொம்ப நேரமாக அந்த மர்ம நபர் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு ஷார்ட்கட் எடுத்து அந்த மர்ம நபர் அந்த பெண்மணி முன்னாடி வந்து நிற்கிறான். இவ்வளோ நேரம் பயப்பட்டு இருந்த அந்த பெண்மணி கொஞ்சம் கூட பயப்படாமல் நான் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கேனான்னு கேட்குறாங்க. அதற்கு அந்த நபர் நீ பார்க்க ரொம்ப அழகாக இருக்கேன்னு சொன்ன உடனே அவங்க போட்டிருந்த மாஸ்கை ரிமூவ் பண்ணுறாங்க. அப்படி அந்த பெண்மணி மாஸ்கை ரிமூவ் பண்ண அடுத்த செகண்ட் அந்த நபரோட ஹார்ட்டே நின்று போகிற அளவுக்கு அவருக்கு பயம் ஏற்படுது. அதற்கான காரணம் என்னன்னா, அந்த பெண்மணி தன்னோட வாயை காது வரைக்கும் கிழிச்சு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நார்மலாக பேசிட்டு இருந்த அந்த பெண்மணி இப்போ ரொம்பவே கொடூரமான முறையில் சிரிச்சுக்கிட்டே இப்போ நான் அழகாக இருக்கேனா பார்த்து சொல்லுன்னு அந்த நபர்கிட்ட கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்மணி சிரிக்கும்போது அந்த வாயை கிழிச்சு வச்சுக்கிற காரணத்தினால ரத்தக்கரை படிஞ்ச பற்கள் தெரியறதை பார்த்துட்டு அவர் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சு இங்கேருந்து தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு ஓட முயற்சி பண்றாரு. ஆனால் அவர் என்னதான் ஓட முயற்சி பண்ணாலும் ஒரு இன்ச் கூட நகரவே முடியல. நான் அழகா இருக்கானான்னு மறுபடியும் அந்த நபர்கிட்ட அந்த பெண்மணி கேட்குறாங்க. எங்க அழகா இல்லைன்னு சொல்லிட்டா நம்மள இந்த பெண்மணி கொலை பண்ணிடுமோன்னு சொல்லிட்டு நீ அழகா தான் இருக்கன்ட்டு அந்த நபர் சொல்லிடுறாரு. அந்த பெண்மணி அழகா இருக்காங்கன்னு சொன்னதுனால மட்டும் அந்த நபர் தப்பிச்சிட்டாரான்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. என்ன மாதிரியே உன்னையும் அழகா மாத்துறேன்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி கையில வச்சு இந்த சிசர் எடுத்து அந்த நபருடைய வாயிலேருந்து காது வரைக்கும் கிழிச்சி விட்டுறாங்க. அதுக்கப்புறமா அந்த சிசரை எடுத்து அந்த நபரோட கழுத்தை கிழிச்சி அந்த பெண்மணி அந்த நபரை கொலை பண்ணிடுறாங்க. அந்த பெண்மணி தான் ஜப்பானுடைய மோஸ்ட் ஸ்கேரியஸ்ட் அர்பன் லெஜண்டான த ஸ்லிட் மவுத் விமன். அந்த நபர் அந்த பெண்மணி கிட்ட நீ அழகாலன்னு சொல்லியிருந்தா என்ன நடந்திருக்குன்னா அந்த பெண்மணி அந்த சிசரை வச்சு கொடூரமான முறையில் அந்த நபரை குத்தி கொலை பண்ணியிருக்கும். அப்புறம் எப்படி தான் அந்த அர்பன் லெஜண்ட் கிட்டேருந்து தப்பிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த பெண்மணியை பார்த்து நீ ஆவரேஜாக இருக்கன்னு சொல்லிட்டா போதும், அந்த பெண்மணி அங்கேருந்து மறைஞ்சிடும்னு சொல்லிட்டு இதற்கு முன்னாடி அந்த அர்பன் லெஜெண்டை பார்த்தவங்க சொல்லியிருக்காங்க.
நாளைக்கு நடக்க போகிற எக்ஸாமுக்கு முன்னாடி நாள் நைட்டே ஒரு சின்ன பையன் எக்ஸாமுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கிறான். அப்போதான் அவனுக்கு ஞாபகம் வருது, எக்ஸாமுக்கு தேவையான பேப்பர்ஸை வாங்கி வைக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு. ஸ்டேஷ்னரி இங்கேருந்து பக்கத்தில் தானே இருக்குது, அதனால சீக்கிரமாக போயிட்டு வந்துடலான்ட்டு வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்லாமல் அந்த பையன் அங்கே இருக்க ஸ்டேஷ்னரிக்கு கிளம்பி போயிட்டு இருக்கான். அவன் கிளம்புன நேரம் ரொம்பவே லேட் நைட் என்ற காரணத்தினால எந்த ஸ்டேஷ்னரியும் திறந்தில்லை. அவன் ரெகுலராக வாங்குற ஸ்டேஷ்னரியும் க்ளோஸ் ஆகி இருந்தது. வேற ஏதாவது ஸ்டேஷ்னரி திறந்துருக்கான்னு சொல்லிட்டு அப்படியே செக் பண்ணிட்டு ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து வந்துட்டான். அப்படி இருந்தால் எந்த ஸ்டேஷ்னரியும் திறந்தில்லை. கொஞ்சம் தூரத்தில் ஒரு ஸ்டேஷ்னரி திறந்துருக்கிறத பார்த்துட்டு அந்த ஸ்டேஷ்னரிக்குள்ளே போயிட்டு அவனுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்குறான். வாங்கி முடிச்சுட்டு பில் கவுண்டரில் பில்லும் போட்டு முடிச்சிட்டான். அப்படி பில் போட்டு முடிச்சுட்டு பில்லுக்கான காசு கொடுக்கும்போது அந்த பில் போடுறவரோட முகத்தை பார்க்குறான். பில் போடுறவரோட முகத்தை மட்டும் இவனால் பார்க்கவே முடியல. சரி எதுவாக இருந்தாலும் காசை வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு காசை கொடுக்குறான். ஆனால் சில்லற இல்லப்பா, ரெட் பேப்பர் வேணுமா ப்ளூ பேப்பர் வேணுமான்னு சொல்லிட்டு அந்த பில் போடுறவர் அந்த பையனை பார்த்து கேட்குறாரு. அந்த பையன் அவனுக்கு ரெட் பேப்பர் வேணும்னு சொல்லிட்டான். அப்படி அந்த பையன் சொன்ன உடனே என்ன நடக்குதுன்னா, அந்த பில் போடுறவர் பென் கட்டர் எடுத்து அந்த பையனை சரமாரியாக வெட்டுறாரு. வெட்டி அவனுக்கு அதிகமாக ரத்தம் போகுது. அந்த ரத்தத்தில் ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்து வச்சு அந்த பேப்பரை ரத்தத்தால் ரெட் கலரில் மாற்றி அந்த பையன் கிட்ட கொடுக்குறாரு. என்னதான் அந்த பையனுக்கு அதிகமாக ரத்தம் போயிருந்தாலும் இன்னும் உயிரோட தான் இருக்கான். அதனால உயிருக்கு போராடிக்கிட்டே யாராவது என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப சத்தம் போட்டு கத்திட்டு இருக்கான். அந்த நேரம் பார்த்து அந்த ஸ்டேஷனரி பக்கமாக ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்காரு. இந்த சத்தமும் அவருக்கு கேட்குது. என்னடா இது சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அந்த இடம் ரொம்பவே இருட்டா இருக்கு. அவர் கையில அந்த டார்ச் லைட் எடுத்து அடிச்சு பாக்குறாரு. அந்த பையன் சத்தம் போடுறது மட்டும்தான் கேட்குதே தவிர அந்த இடத்த வேற யாருமே இல்லை. ஸ்டேஷனரி இருந்ததுக்கான ஒரு அடையாளம் கூட இல்லாம இருக்கு. என்னடா இது மர்மமான சத்தமா இருக்கே சொல்லிட்டு இந்த இடத்துல இருக்கிறது நல்லதில்லை, இங்கேருந்து கிளம்பிடலான்ட்டு அந்த நபர் அங்கேருந்து கிளம்பி போயிட்டுறாரு. அந்த பையன் அன்னைக்கு காணாம போனது தான் இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கவே இல்லை. அப்படி அந்த பையனை சரமாரியா வெட்டினது யாருன்னா the red cloak urban legend of Japan. அந்த பையன் அன்னைக்கு ரெட் பேப்பர் இல்லாமல் ப்ளூ பேப்பர் சொல்லியிருந்தாலும் அவனால் தப்பிச்சிருக்க முடியாது. ஏன்னா ப்ளூ பேப்பர் சொல்லியிருந்தா அந்த அர்பன் லெஜெண்ட் அவனை உடனே நரகத்துக்கு இழுத்துட்டு போயிருக்கும். அப்போ அந்த அர்பன் லெஜெண்ட் கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்கு என்னதான் வழின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இந்த ஆஃபரே வேணாம், நோ தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துடுறது தான் ஒரே வழின்னு அந்த அர்பன் லெஜெண்டை பார்த்தவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு வழக்கமான நைட் நேரத்தில் ஒரு ரயில்வே ஸ்டேஷனோடைய லாஸ்ட் ட்ரெயின் வந்து நிற்கிது. அதுலேருந்து பேசஞ்சர்ஸ்லாம் இறங்கி போகிறாங்க. அதே மாதிரி ஒரு நபரும் அந்த ரயில்வே ட்ராக்கை கிராஸ் பண்ணி ஆள் நாட்டமாட்டமே இல்லாத இடத்துல அவர் வீட்டை நோக்கி போயிட்டு இருக்காரு. அவருக்கு பின்னாடி யாரோ ஃபாலோ பண்ணுற மாதிரி தோணுதான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் இல்லை. அதற்கு பதிலாக அவர் நடந்து போயிட்டு இருக்கிறதுக்கு கொஞ்சம் அடி முன்னாடி ஏதோ ஒரு வினோதமான சத்தத்தை அவர் கேட்டுக்கிட்டே இருக்காரு. அவர் எவ்வளோ வேகமாக நடக்கிறாரோ அவ்வளோ வேகமாக அந்த சத்தமும் கேட்குது. அவர் நின்றுட்டு திரும்பி பார்க்குறாரு. அப்போ எந்த சத்தமும் யாருமே அங்கே இல்லை. இதே மாதிரி அவர் நடக்கிறாரு, சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. ஒரு 5-6 தடவை திரும்பி பார்த்துட்டாரு. ஆனால் யாருமே அங்கே இல்லை. இதுக்கப்புறம் எந்த சத்தம் கேட்டாலும் திரும்பியே பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக அந்த நபருடைய வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாரு. அவர் நடக்க நடக்க ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுதுன்னா, கொஞ்சம் அடி தூரத்தில் கேட்டுட்டு இருந்த சத்தம் இப்போ அவருக்கு ரொம்பவே பக்கத்தில் கேட்க ஆரம்பிக்குது. அதனால பயந்து போன அவரு உடனே திரும்பி பார்க்குறாரு. அப்போ ஒரு கோடாலி மட்டும் நின்றுட்டு இருக்கு.
என்னடா கோடாலி நின்றுட்டு இருக்கேன்னு பயந்து போன ஒரு காலாண்டை ஏதோ இருக்க மாதிரி இருக்கேன்னு கீழே குனிஞ்சு பார்க்குறாரு. அப்போ கால்களே இல்லாத ஒரு பெண்மணி அந்த கோடாலியை பிடிச்சிக்கிட்டு ரொம்ப கொடூரமான முறையில் அந்த நபரை பார்த்துட்டு இருக்காங்க. அதை பார்த்து பயந்து போன அந்த நபர் அங்கேருந்து வேகமாக ஓட ஆரம்பிக்கிறாரு. ஆனால் என்னதான் ஒரு வேகமாக ஓடினாலும் அந்த பெண்மணி வெறும் கைகளாலே தவழ்ந்து வேகமாக அந்த நபரை துரத்த ஆரம்பிக்கிறாங்க. அந்த நபர் முடிஞ்ச அளவுக்கு வேகமாக ஓடுறாரு. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பெண்மணி கைகளாலே தவழ்ந்து அவருக்கு முன்னாடி வந்து நின்றுது. இதுக்கு மேலே தப்பிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட அந்த நபர் மிகவும் பயத்தோட அந்த பெண்மணி கிட்ட எதுக்காக என்னை துரத்திட்டு வரேன்னு கேட்குறாரு. அதற்கு அந்த பெண்மணி என்னுடைய கால்கள் எங்கன்னு ரொம்ப கொடூரமான முறையில் கேட்குது. நீ யாருன்னு எனக்கு தெரியாது, அப்புறம் எப்படி உன்னுடைய கால்கள் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அந்த நபர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே அந்த பெண்மணி வேகமாக வந்து அந்த பெண்மணி கையில் வச்சு இந்த கோடாலியால் அந்த நபரை பாதியாக வெட்டுது. அதிகமான ரத்தப்போக்கு காரணத்தினால அந்த நபர் அங்கேயே இறந்து போறாரு. அந்த நபரை பாதியாக வெட்டின அந்த பெண்மணியோட பேர் தான் the Teke Teke urban legend of Japan. ஆக்சுவலாக அந்த அர்பன் லெஜண்ட் ஒரு ஸ்கூல் கேர்ள் தான். அந்த பொண்ணு ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கும்போது அந்த பொண்ணு மேலே சில நபர்கள் ப்ராங்க் பண்ணியிருக்காங்க. அப்போ தவறுதலாக ட்ராக்ல ட்ரெயின் வரும்போது போயிருக்காங்க. அப்போ நடந்த ஆக்சிடென்ட்ல அந்த பொண்ணோட உடம்பு ரெண்டாக வெட்டப்பட்டு இறந்து போயிருக்காங்க. தன்னை ப்ராங்க் பண்ணவங்களை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு சுற்றி திரி ஆரம்பிச்சு இப்போ அந்த ட்ராக்ல யாரெல்லாம் நடந்து போகிறாங்களோ அவங்களெல்லாம் வெட்டி கொலை பண்ணிட்டு இருக்கு அந்த அர்பன் லெஜண்ட். அந்த அர்பன் லெஜண்ட் கிட்ட இருந்து எப்படி தான் தப்பிக்கணும்னு கேட்டிங்கன்னா, அந்த பொண்ணு தன்னுடைய கால்கள் எங்கன்னு கேட்கும்போது மெஷின் எக்ஸ்பிரஸ் வே அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த பொண்ணு அங்கேருந்து போயிடும், நீங்களும் தப்பிச்சிடலாம். அந்த அர்பன் லெஜண்டுக்கு எப்படி அந்த டெக்கே டெக்கேன்ற பேர் வந்ததுன்னா, கால்கள் இல்லாத காரணத்தினால கைகளை வச்சு தான் வேகமாக தவழ்ந்து வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில அந்த பொண்ணுடைய இடுப்பெலும்பு அந்த தண்டவாளத்தில் இருக்க கற்கல்ல படும்போது ஒரு விதமான சவுண்டு வரும். அந்த சவுண்டு காரணத்தினால தான் டெக்கே டெக்கேன்ற பேர் வைக்கப்பட்டதா சொல்லப்படுது. இந்த 3 அர்பன் லெஜண்ட்ல உங்களை எது அதிகமாக பயம் பொறுத்துச்சின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க.